அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் நம்முடைய உள்ளங்கள் நோய்க்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு நிலையை நாம் எல்லோரும் உணரக்கூடியதாக இருக்கிறது. வேகமாக நோய் நம்மை பாதிக்கிறது. நம்முடைய உள்ளங்களை, நம்முடைய உள்ளங்களில் பெருமை வருகிறது, நம்முடைய உள்ளங்களில் பொறாமை வருகிறது, நம்முடைய உள்ளங்களில் சந்தேகம் ஏற்படுகிறது, நம்முடைய உள்ளங்களில் ஆணவம் வந்து விடுகிறது, நம்முடைய உள்ளங்களில் நான் என்கிற உணர்வு வந்து விடுகிறது, நம்முடைய உள்ளங்களில் மார்க்கத்தின் மீது பிடிப்பில்லாத நிலை ஏற்படுகிறது, நம்முடைய உள்ளங்களில் பாவங்களின் மீது அதிக நாட்டம் உருவாகிறது. இப்படி உள்ளங்கள் நோய்வாய்ப்படக்கூடிய நிலையை அதிகமாக நாம் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக மரணம் பற்றிய சிந்தனை மிக அதிகமாக தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் குலூப தஸ்தஉ கமா யஸ்தஉல் ஹதீத், இரும்பு துருப்பிடிப்பது போல உள்ளங்களும் துருப்பிடிக்கும் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, வமா ஜலாஉஹா, உள்ளம் துருப்பிடித்தால் அந்த துருவை எப்படி அகற்றுவது என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திலாவத்துல் குர்ஆன் வ திக்ருல் மௌத், குர்ஆனை ஓதுங்கள், மரணத்தை நினையுங்கள், உள்ளத்தில் உள்ள துரு அகலும் என்றார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மௌத்தை நாம் நிறைய நினைத்து பார்க்க வேண்டும். இதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரலாறும் சில முக்கியமான மரணங்களை நமக்கு பதிவு செய்திருக்கிறது. உதாரணமாக குர்ஆனை நாம் எடுத்து பார்த்தால் சிலருடைய முடிவுகளை, அவர்களுடைய மரணங்களை, சில உம்மத்தினுடைய மௌத்தை அல்லாஹு தஆலா பதிவு செய்வது போல சில தனிநபர்களுடைய மௌத்தையும் பதிவு செய்திருக்கிறார். உதாரணமாக மனிதனிடம் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பலவீனம் பொருளாதாரத்தின் மீது அளவு கடந்த அவனுடைய ஆசை. இந்த பொருளாதார ஆசைதான் பல நோய்களுக்கு அவனை உள்ளாக்குகிறது. அவன் படைக்கப்பட்ட நோக்கத்திலிருந்து அவனை பெரும்பாலும் திசை திருப்பக்கூடியதாகவும் இந்த பொருளாதாரமே இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்ஹாக்குமுத் தகாசுர், தகாசுர் அதிகமாக தேட வேண்டும் என்ற ஆசை உங்களை பராக்காக்கி விட்டது. இன்னும் ஒரு இடத்தில் சொல்கிறான், வலா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூர்வதை விட்டும் உங்களுடைய பிள்ளைகளும் சொத்துக்களும் உங்களை பராக்காக்க வேண்டாம். அங்கே சொல்லுகிறான் உங்களை பராக்காக்கி விட்டது என்று, இங்கே சொல்லுகிறான் பராக்காக்க வேண்டாம் என்று. அதாவது பராக்காக்காமல் தன்னை பாதுகாத்துக் கொண்டால் வெற்றி இருக்கிறது, பராக்காக்கினால் நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை விட்டும் பொருளாதாரமும் உலகமும் நம்மை திசை திருப்பினால் முடிவு ஆபத்தாக அமையும். இப்ப மனிதன் இந்த பொருளாதாரம் என்று வருகிற போது எல்லாவற்றையும் மறந்து விடுவான்.
பொருளாதாரத்திற்குத்தான் மிக முக்கியமான இடத்தை கொடுப்பான். இந்த உலகத்திற்குத்தான் மிக முக்கியமான ஸ்தானத்தை அவனுடைய வாழ்க்கையில் வழங்குவான். இப்படி ஒருவன் இருந்தான். அவன்தான் காரூன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணக்காரன். இந்த காரூன் என்ற மிகப்பெரிய செல்வந்தன் எந்த அளவுக்கு அவனுடைய செல்வம் என்றால், அவனுடைய சொத்துக்களை எல்லாம் வைத்து பூட்டிய பிறகு அந்த சொத்துக்கள் வைக்கப்பட்ட ஹசானாக்கள் இருக்கின்றனவே, அவற்றின் திறப்புகளை சுமப்பதற்கென்றே ஒரு தனி கூட்டத்தை அவன் வைத்திருந்தான். இன்றைக்கு நாம் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் என்று 10 பேரை 20 பேரை பட்டியலிடுவோம். இவர்கள் எல்லோரையும் விட மிகப்பெரிய கொழுத்த பணக்காரனாக இருந்தவன் காரூன். இந்த காரூனை பார்த்து எல்லோரும் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியப்படுவார்கள், அதே நேரத்தில் ஆதங்கப்படுவார்கள். இவனுக்கு கொடுக்கப்பட்டது போன்று நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்க கூடாதா என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள். இந்த காரூன் பொருளாதாரம் கூட கூட திமிரும் அவனிடம் கூடிக்கொண்டே வந்தது, ஆணவமும் இவனிடம் அதிகரித்துக் கொண்டே வந்தது. நல்லடியார்கள், மார்க்க அறிவு கொடுக்கப்பட்ட உலமாக்கள் அவனிடம் சென்று உபதேசம் செய்கிறார்கள். வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆஹிரா, உனக்கு அல்லாஹ் தந்ததிலிருந்து உன்னுடைய மறுமை வீட்டுக்கு நீ தேடிக்கொள். வலா தன்ச நசீபக மினத் துன்யா, நாங்கள் இப்படி சொல்வதன் அர்த்தம் உன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்காக செலவு செய்துவிட்டு மறுமைக்காக வேண்டி நீ சேமித்து விட்டு வெறுங்கையோடு ஒட்டாண்டியாக இரு என்று சொல்லவில்லை. உலகத்தில் உன்னுடைய பங்கையும் நீ மறந்து விடாதே, பேலன்ஸ் பண்ணு. மறுமைக்கும் தேடு, உன்னுடைய உலகத்திலும் அனுமதிக்கப்பட்ட முறையில் அனுபவி என்று இவர்கள் புத்தி சொல்லும் போது இவன் என்ன சொன்னான் தெரியுமா? இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய அறிவால் நான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரம் எனக்கு வந்தது என்னுடைய திறமையினால். நான் முயற்சி செய்தேன், என்னுடைய அறிவை பயன்படுத்தினேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் சம்பாதித்திருக்கிறேன். என்னிடம் வந்து நீங்கள் புத்தி சொல்கிறீர்களா? எனக்கு நீங்கள் உபதேசம் செய்ய வந்திருக்கிறீர்களா என்று மாறி அவர்களிடம் இவன் பேசுகிறான். அப்போது கல்வி கொடுக்கப்பட்ட அந்த மக்கள் சொன்னார்கள், லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், பெருமைப்படாதே, நீ பெருமை அடிக்காதே, இதனுடைய பேச்சு திமிரான பேச்சு, உன்னுடைய நடத்தை திமிரான நடத்தை, உன்னுடைய பொருளாதாரம் இருக்கிறது என்பதற்காக மற்றவர்களை மதிக்காமல் நடக்கிறாய், எடுத்தறிந்து பேசுகிறாய், நினைத்ததை செய்வேன் என்று நினைக்கிறாய், அல்லாஹ்வுக்குரிய ஹக்குகளை உரிமைகளை கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இது பெருமைத்தனம். இப்படி பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்று சொல்லும் போதெல்லாம் அவனுடைய பணத்திமிர், அவனிடமிருந்த செல்வத்தின் செருக்கு, அந்த ஆணவம் அவனை இன்னும் திமிரோடு இருக்க வைத்தது. அல்லாஹு தஆலா அவனுடைய முடிவை அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். நேற்று வரை மக்கள் எல்லோரும் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்?
இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்துக்கள் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்க கூடாதா என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். மிக ஆசைப்பட்டார்கள், பொறாமைப்பட்டார்கள். இவனுடைய பெருமையிலே அவன் இருந்த காரணத்தினால் எல்லோரும் ஊரில் இருக்கும் போது ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த். அல்லாஹு அக்பர். அவனும் அவனுடைய வீடும் அப்படியே பூமிக்குள் செல்லுகின்றன. எல்லோரும் இருக்கிறார்கள், பக்கத்தில் உள்ள யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வித்தியாசமான எர்த்குவேக், பூமி அதிர்ச்சி, பூகம்பம். பூகம்பம் ஏற்பட்டால் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் பாதிப்பு வரும். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்றால், அவன் மாத்திரம் அவனுடைய அரண்மனையோடு சேர்த்து, அவனுடைய அந்த ஆடம்பரமான மாளிகையோடு சேர்த்து பூமிக்குள் விழுங்கப்படுகிறான். அல்லாஹு அக்பர். இது ஒரு மவுத். எவ்வளவு பணம் இருந்தது, எவ்வளவு செல்வம் இருந்தது. இந்த பணம், இந்த செல்வம் அவனுக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது போன்று நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்க கூடாதா என்று ஆதங்கப்பட்டவர்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான் என்பதை புரிந்து கொண்டார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வரலாறு, இந்த மரணம் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு மரணம். எதற்காக அல்லாஹு தஆலா இந்த மரணத்தை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான்? நாமும் இவ்வாறு பணம், பொருளாதாரம், சொத்து என்று அலைந்து நம்முடைய தீனை இழந்து விடக் கூடாது. நம்முடைய மவுத் இப்படியான ஒரு மோசமான மவுத்தாக அமைந்து விடக் கூடாது. இதை பார்த்து ஈமான் கொண்டவர்கள் படிப்பினை பெற வேண்டும். அவர்களுடைய மவுத் நல்ல மவுத்தாக அமைவதற்கு அவர்கள் ஆசைப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த மவுத்தை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான்.